இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். அரசு மருத்துவமனையிலிருந்து வந்த அவசர அழைப்பை கேட்டதும் இதோ வெகு விரைவில் வந்து விடுகிறேன் என்றவாறு கசங்கிய துணியோடும் கலங்கிய முகத்தோடும் பேருந்தில் ஏறி விரைந்தார். அவசரத்தில் பணம் எடுக்காமல் வந்துவிட்டோமே என்றபோது பையை துழாவினார். ஐந்து நூறு ரூபாய் நோட்டுகள் பத்திரமாயிருந்தது. பேருந்தில் கூட்ட நெரிசல். எல்லாருமே அலுவலகம், கல்லூரிகள், பள்ளிகள், பிற நிறுவனங்களுக்கென்று படையெடுக்கும் கூட்டம். அத்தோடு நாகரிக உடையிலுள்ளவர்கள் கந்தலான கசங்கலான ஆடை அணிந்த கந்தனை கண்டு தள்ளி நில்லியா என இளக்காரமாக பேசினார்கள். கந்தனின் பதட்டமெல்லாம் மருத்துவமனையின் மீதே இருந்தது. தோளில் இருந்த துண்டு அடிக்கடி நழுவி விழ குனிந்து எடுத்து மீண்டும் தோளில் மாட்டிக்கொண்டார். எங்கையா போகணும் என்றார் கண்டக்டர். ராஜபாளையம் அரசு மருத்துவமனை என சொல்லி பையை துழாவிய போது பகீரென்றது. பயணச்சீட்டை நடத்துனர் கொடுப்பதை வாங்கும் முன் பதைபதைக்க தேடினான். கீழே குனிந்து துண்டை எடுத்தபோது விழுந்திருக்குமோ என்று யோசித்து கொண்டிருந்தார். யோ, என்னையா தேடுற? பையில பணம் வச்சிருந்தேன், எங்கேயோ விழுந்துருச்சுங்க ஐயா. பணத்தை காணுமா? எவ்வளவுயா? ஐநூறு ரூபாய்ங்க. யோ, பொய் சொன்னாலும் பொருத்தமா சொல்லியா? சத்தியமா காணும்யா. கீழே இறங்குயா. ஆத்திரத்தோடு நடத்துனர் சொன்னதும் வண்டி நிறுத்தப்பட்டது. ஏன் சார், வண்டியில பெண்களுக்கு இலவசம்னு சொன்ன மாதிரி இந்த மாதிரி ஏழைகளுக்கும் இலவசம்னு சொல்லியிருக்கலாம். பாவையா, உச்சி வெயிலு, காலில் செருப்பு கூட இல்லை என்று ஒருவர் சொன்னார். அப்படி பாவம் பார்க்குற நீயே ஒரு டிக்கெட் எடா அந்த ஆளுக்கு என்றார் கண்டக்டர். இந்தாங்க பணம் ஐயா, நீங்க மேலே வாங்க. பேருந்து நகர்ந்தது. நன்றி பெருக்கோடு பார்த்து கையெடுத்து கும்பிட்டார். அட விடுங்கய்யா, நானும் உங்களை மாதிரி ஒரு தொழிலாளி தான். ஆமா, திரும்ப எப்படி வருவீங்க? பரவாயில்லையா, நடந்தே வந்துடுவேன். மருத்துவமனை நெருங்கிவிட்டதும் வாசற்படியை நோக்கி நடந்து வந்தவனின் முன் முழு ஐநூறு ரூபாய் நோட்டு ஒரு பெண்மணியின் காலுக்கு கீழே கிடந்தது. பெரியவர் சொன்னார், அம்மா, உங்க பணம் கீழே கிடக்கு பாருங்க. அனைவரும் கவனமும் அவர் மீது பாய்ந்த போது, ஐநூறு ரூபாய் பணம் காணும்னு சொன்னீங்களே, அது உங்க பணமாக தான் இருக்கும், எடுத்துக்கோங்க. இல்லைங்கய்யா, இது என் பணம் இல்லை, நான் வச்சிருந்தது அஞ்சும் நூறு ரூபாய் தாளு. இப்போது அனைவரது பார்வையும் கந்தன் மீது பரிதாபத்தோடு பாய்ந்தது. ஆமா, மருத்துவமனைக்கு என்ன விஷயமா போறீங்க? சும்மா சொல்லுங்க, ஏதாவது பண உதவி தேவைன்னா கூட நான் உதவுறேன். ஐயா, உதவுறதையும் தர்மம் பண்றதையும் வெளியே சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நீங்க எனக்கு பயணச்சீட்டு எடுத்து குறித்த நேரத்தில் வர உதவிய கடவுள், அதனால சொல்றேன். ஒரு உசுரை காப்பாத்துறதுக்காக ரத்தம் கொடுக்க கூப்பிட்டு இருந்தாங்க.
அதான் என சொல்லி முடித்ததும் பல பேர் கன்னத்தில் அறை விழுந்தது போல் இருந்தது. உருவு கண்டு எல்லாமே வேண்டும், உருள் பெரும் தேர்க்கு அச்சாணி அன்னார் உடைத்து என்ற பேருந்தின் உட்புற திருக்குறளை அப்போதுதான் பலர் உணரவே ஆரம்பித்தார்கள். அந்த குறளின் அர்த்தம் என்ன தெரியுமா? உருவத்தால் சிறியவர்கள் என்பதற்காக யாரையும் கேலி செய்து அலட்சியப்படுத்தக்கூடாது. பெரிய தேர் ஓடுவதற்கு காரணமான அச்சாணி உருவத்தால் சிறியதுதான் என்பதை உணர வேண்டும். நிறைய பேர் டிப்டாப்பாக நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு ஊரையே கொள்ளையடிக்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரி சாதாரண மனிதர்கள்லாம் தான் செய்கிற நல்லதை வெளியிலே யாருக்கும் தெரியாமல் அமைதியாக செஞ்சுட்டு போயிடுறாங்க. அதுக்காக நீங்கள் செய்கிற நல்லதெல்லாம் வெளியில் சொல்லிக்க வேண்டாம்னு சொல்லலை. இருந்தாலும் சாதாரண மனுஷங்க யாருக்குமே உதவி செய்ய மாட்டாங்க. டிப்டாப்பாக நல்லா நீட்டாக ட்ரெஸ் பண்ணவங்க ஓடி ஓடி எல்லாருக்கும் உதவி செய்வாங்கன்னு நினைக்க வேண்டாம். யார் எப்படிப்பட்டவங்கன்னு ரொம்ப நாள் பழகுனா கூட நிறைய பேரால் கண்டுபிடிக்க முடியாது. இந்த உலகத்தில் நம்ம இருக்கிற வரைக்கும் நம்மளும் நல்லா இருந்து மற்றவங்களுக்கும் ஏதாவது உதவி செஞ்சு நிம்மதியாக வாழ்ந்துட்டு போயிடணுங்க. என்ன நான் சொல்கிறது? சரிங்க, இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த கதையை பற்றின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.